வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை இருபத்தி ஒன்பதாம் நாள் பாசுரம். இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை விரும்பி வழிபடுவதற்கு என்ன காரணம் என்பதை விளக்குகின்றார். ஒவ்வொரு இந்த மார்கழியினுடைய முப்பது நாட்களும் ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு தோழிமார்களை எழுப்பி வாயிற்காவலனை சமாதானப்படுத்தி, நந்தகோப்பனை எழுப்பி யசோதையினுடைய அனுமதி பெற்று பலராமனை எழுப்பி நப்பின்னையை எழுப்பி கண்ணனையும் எழுப்பி அவனுடைய அருட்செல்வத்தையும் பொருட்செல்வத்தையும் பெற்றுவிட்டாள். இப்போது கண்ணனை அவள் விரும்பி வழிபடக்கூடிய காரணம் என்ன என்பதை இந்த பாசுரத்திலே சொல்லுகின்றாள். முதலில் பாசுரத்தை பார்க்கலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய், மெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொள்ளாமற் போகாது, இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் அழகுற அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவையினுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள் பாசுரம். எப்போதும் போல வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். கண்ணா, இந்த விடிந்தும் விடியாத காலை பொழுதில் நாங்கள் உன்னை வந்து எழுப்பி பொன் போல் பிரகாசிக்கக்கூடிய அந்த பொற்றாமரை திருவடிகளை எதற்கு பணிந்து வந்திருக்கிறோம் தெரியுமா? அதனுடைய பொருளை நீ கேட்க வேண்டும் அல்லவா என்று சொல்லுகின்றார். அடுத்த வரிகளில் மெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமற் போகாது. கோகுலத்து பசுக்களை அவற்றின் பசி நீங்கும் வரை மேய்த்து அதன் பிறகே உண்ணும் உயர்ந்த குணம் கொண்ட குலத்தில் பிறந்த நீ எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று கேட்கின்றார். அடுத்ததாக, நாங்கள் உன் திருவடியிலிருந்து சதா சர்வகாலமும் உன்னை பூஜித்துக் கொண்டு இருக்க வேண்டும். இன்று மட்டும் நீ எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக நாங்கள் மார்கழி நீராடி இந்த பாவை நோன்பில் உன்னை வழிபடவில்லை. ஏதோ இந்த மார்கழி மாதம் மட்டும் இறைவன் நம்மை ஆட்கொண்டு அருள வேண்டும், கருணை செய்ய வேண்டும் என்பதற்காக மட்டும் வழிபடவில்லை. எப்போதும் நீ எங்களை சதா சர்வகாலமும் காக்க வேண்டும் என்று கேட்கின்றாள். அடுத்த வரிகளில் இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
என்றென்றும் ஏழேழு பிறவிகளிலும் என்று கேட்கின்றாள். இப்போது ஆண்டாள் நாச்சியார் இந்த பிறவியில் மட்டுமல்லாது உன்னை நாங்கள் சரணாகதி அடைந்து விட்டோம், ஆகவே எங்களுக்கு பிறப்பு என்ற ஒன்று இல்லை. அப்படி ஏதேனும் பிறவி இருந்தால் நாங்கள் பிறக்கக்கூடிய ஏழேழு பிறவிக்கும், ஏழேழு பிறவி இல்லை, எழுக்கூடிய பிறவி என்று பொருள். அப்படி இருக்கக்கூடிய பிறவிகள் அனைத்திற்கும் நாங்கள் உன்னுடனே இருக்க வேண்டும், உனக்கே நாங்கள் ஆட்பட வேண்டும், இதை தவிர எங்களுக்கு வேறு எந்த விருப்பமும் இல்லை என்று கேட்கின்றாள். அடுத்ததாக எங்கள் விருப்பம் என்னவென்றால், அப்படி உன்னிலிருந்து மாறுபட்ட ஒன்றின் மேல் எங்களுக்கு ஏதேனும் விருப்பம் சென்றால், உற்றாமே யாவோம் உனக்கே நாம் ஆட்கொண்டோம் மற்ற காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். அப்படி எதிலாவது எங்கள் மனம் சென்றுவிட்டால் உன்னிடமே எங்கள் மனம் லயித்திருக்கும்படி நீ செய்ய வேண்டும் என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். கண்ணன் பரமாத்மா, பூமி தேவியின் அம்சமாக அவதரித்த ஆண்டாள் ஜீவாத்மா. உலகத்தில் மனிதர்களாக பிறக்கும் நாம் எல்லோரும் ஜீவாத்மாக்கள். நம்மை நம்முடைய புண்ணிய காரியங்களால் ஆட்கொண்டு நமக்கு மீண்டும் பிறவாத வரம் அருளி நம்மை தன்னுடனே சேர்த்து கொள்ளும் இறைவன்தான் பரமாத்மா என்பதை இந்த பாடலின் உட்கருத்தாக சொல்ல வருகின்றார் ஆண்டாள் நாச்சியார். அருள் செய்த இறைவனை நீ எப்போதும் எங்களுக்கு இருந்து காக்க வேண்டும். ஏதோ நாங்கள் இருந்த விரதத்தின் பலனாக நீ இப்போது மட்டும் எங்களை காத்துவிடக்கூடாது. இன்றைக்கும் இப்போதும் இனி வரக்கூடிய எத்தனை பிறவிகள் ஆனாலும் நீயே எங்களுக்கு இருந்து அருள் செய்ய வேண்டும், எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் நாச்சியாரை போன்று நாமும் இறைவனுடைய திருவடியை எப்போதும், இப்போது மட்டுமல்ல, இனி எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் இறைவனையே சரணாகதி அடைய வேண்டும் என்பதை விருப்பமாக நாமும் அவனிடம் கேட்போம், வேண்டுவோம், பிரார்த்திப்போம். மீண்டும் நாளைய நிறைவு திருப்பாவை பாசுரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த ஆண்டு மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பது நாட்கள் தான் அமைந்திருக்கிறது. திருப்பாவையினுடைய முப்பதாவது பாசுரத்தை நாளை தை ஒன்று அன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.